எல்லோருக்கும் வணக்கம். நான் சுந்தரபாண்டியன், உளையன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் கொடுத்து வைத்தவனாக வாழ கொடுத்து வைத்தவளாக இருக்க வேண்டும் மனைவி. அப்பொழுதுதான் அவன் கொடுத்து வைத்தவனாக கணவன் வாழ முடியும். அது எவ்வாறு என்றால், இந்த வாழை மரமும் தென்னை மரமும் பசுமாடும் மனிதனுக்கு எப்படி தன் வாழ்நாள் பூராவும் தன்னையே கொடுக்கின்றதோ, அது எவ்வாறு மக்களுக்காக பயன்படுகின்றதோ, அதே போலத்தான் மனிதர்களும் ஆணாக பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இந்த நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் தன் ஆயுள் காலம் முழுவதும் தன் அறிவையும் தன் அன்பையும் தன் ஒழுக்கத்தையும் தன் உழைப்பையும் மக்களுக்காக கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் மக்கள் அவனால் பயன்பெற்று அவன் கொடுத்து வைத்தவனாக குடிக்கின்றதனால் அவன் கொடுத்து வைத்தவனாக ஆகிறான். அவ்வாறு வாழை மரம் எப்படி தன் பூ முதல் காய் முதல் கனி வரை மற்றும் தண்டு பகுதி வரை மக்களுக்காக எப்படி பயன்படுகிறதோ, அதே போல் தென்னை மரமும் தன் இலை பகுதி, இளநீர், தேங்காய், தண்டு பகுதி மற்றும் பசுமாடு பால், தயிர், வெண்ணெய், தோல், இறைச்சி எப்படி என்று எல்லாம் மனிதர்களுக்காக பயன்படுகிறதோ, அதே போலத்தான் பயன்பட்டு மக்களுக்காக எல்லாமே தன் ஆயுள் காலம் முழுவதும் வாழை மரம், தென்னை மரம், பசுமாடு இதையெல்லாம் மக்களுக்காக அனைத்து பகுதிகளும் பயன்படுவது போல மனிதனாக பிறந்த ஒவ்வொரு மனிதனும் மக்களுக்காக தன் ஆயுள் முழுவதும் பயன்பட வேண்டும். அப்பொழுதுதான் அவன் கொடுத்து வைத்தவனாக இருக்க முடியும். மக்களுக்காக தன்னை கொடுப்பதனால் அவன் கொடுத்து வைத்தவனாக மாற முடியும். அவ்வாறு ஆயுள் காலம் முழுவதும் அன்பை கொடுக்க வேண்டும். தன் கற்றதை மக்களுக்காக பயன்படுத்த வேண்டும். உழைப்பை பயன்படுத்த வேண்டும். தன் ஒழுக்கத்தை பயன்படுத்தி எல்லா வகைகளிலும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் சேவை செய்து சேவை செய்து எல்லா வழிகளிலும் மக்களுக்காக சேவை செய்ய வேண்டும். மக்கள்தான் கடவுள் அவதாரம். அதனால்தான் கடவுள் அவதாரம் மனிதன், மனித அவதாரம் கடவுள் என்பார்கள். ஆகையால் மக்களுக்கு செய்யும் சேவையே கடவுளுக்கு செய்யும் சேவை. ஆகையால் எவ்வளவுக்கு எவ்வளவு மக்களுக்கு அதிகமாக சேவை செய்ய முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சேவை செய்தால் தன் உழைப்பினாலும் தன் அறிவினாலும் தன் அன்பாலும் மக்களுக்கு சேவை செய்யும் பொழுது அவன் தன் ஆயுள் காலம் முழுவதும் மக்களுக்காக கொடுப்பதனால் அவன் கொடுத்து வைத்தவனாக ஆகிறான். அப்படி கொடுத்து வைத்த மனிதன் அவனுக்கு யார் கொடுப்பது என்று பார்த்தால் அவன் மனைவிதான் அவளுக்கு கொடுக்க வேண்டும். அது எவ்வாறு என்றால், இவ்வாறு நாட்டுக்காக உழைக்கும் ஒவ்வொரு ஆணுக்கும் அவனுடைய மனைவி தான் அவனுக்கு கொடுக்க வேண்டும். அதனால்தான் அவன் கொடுத்து வைத்தவனாக மாற முடியும். அவன் கொடுத்து வைத்தவனாக மாற இவள் கொடுக்கின்றவளாக இருக்க வேண்டும். தன்னையும் தன் உடம்பு முழுவதையும் அவனுக்காக கொடுக்கும் பொழுது அவளும் கொடுத்து வைத்தவளாக மாறுகிறாள். அதில் தான் கொடுத்து வைத்தவனாக இருக்க வாழ கொடுத்து வைத்தவளாக இருக்க வேண்டும். தன் முழுவதும் அப்படி நாட்டுக்காக கொடுக்கும், ஒவ்வொரு மனிதனுக்காக கொடுக்கும் அந்த ஆணுக்கு யார் ஒருவர் மனைவியாக அமைந்து அவனை தன் உடம்பு ஐம்புலங்களையும், அதாவது கண், மூக்கு, வாய், செவி, மெய் என்னும் ஐம்புலங்களுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் எது என்றால் ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும் தான். அவ்வாறு ஆணுக்கு ஐம்புலங்களிலும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரே நேரத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரே பொருள் எது என்றால் அவரவர் ஆணுகளுக்கும் ஒவ்வொரு ஆணுங்களுக்கும் அவனவன் மனைவிதான். ஆகையால் அந்த அப்படிப்பட்ட மனைவி கொடுக்கின்றதனால் தான் ஆணுகளுக்கு அவன் கொடுத்து வைத்தவனாக இருக்கின்றான். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் பெண்ணாகப்பட்டவர்கள். கண்ணால் காண்பதும் இன்பம், மூக்கால் முகர்வதும் இன்பம், வாயால் சுவைப்பதும் இன்பம், அவளுடைய குரலை கேட்பதும் இன்பம், மெய்யால் சீண்டுவது உடம்பால் அனுபவிப்பதும் இன்பம். ஆகையால் தான் வள்ளுவன் ஐம்புலங்களுக்கும் ஒரே நேரத்தில் ஆணுகளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரே ஜீவன் எது என்றால் பெண்தான். அப்பேற்பட்ட பெண்ணுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவன் ஆண். அதனால்தான் கடவுள் ஆணையும் பெண்ணையும் இந்த உலகத்தில் படைத்து இருவரும் கொடுத்து வைத்தவனாகவும் அவனுக்கு கொடுக்கின்றவளாகவும் இருந்தால் ஆணாகப்பட்டவன் கொடுத்து வைத்தவனாக இருப்பான். அவனுக்கு தன்னை ஆயுட்காலம் முழுவதும் அவனுக்காகவே கணவனே கண்கண்ட தெய்வம் என்று இருந்து அவனுக்காகவே சேவை செய்தால் அவளும் கொடுத்து வைத்தவளாகத்தான் வருவாள், இருப்பாள் என்பதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை ஆணும் பெண்ணும் சேர்ந்து இதுதான் வாழ்க்கை. அவனும் இந்த நாட்டுக்காக அவன் உழைத்து தன் ஆயுள் காலம் முழுவதும் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் உழைக்க வேண்டும். ஆணாகப்பட்டவன் அவனுக்காக யார் உழைப்பது என்று பார்த்தால் கடைசியில் தன் மனைவிதான் அவனுக்காக உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஒவ்வொரு வீடும் நன்றாக இருக்கும். ஒவ்வொரு வீடும் நன்றாக இருக்கும் பொழுது நாடு நன்றாக இருக்கும். அவனுக்கு கொடுக்கும் பொழுது என்னென்னலாம் கொடுக்கிறாள் என்றால் அன்பை கொடுக்கிறாள், அவனுக்கு துணையாக இருந்து மந்திரி போல் அறிவை கொடுக்கின்றாள், சமையல் கலையில் அவளுக்கு துணையாக இருந்து சமைத்து கொடுக்கின்றாள், மகிழ்ச்சியை கொடுக்கின்றாள், சமையல் கட்டியில் நல்லாக சமைத்து கொடுத்து அவனுக்கு சமையல் கொடுத்து சாப்பாடு உணவு உண்ண அனைத்தையும் கொடுக்கின்றாள். பின்னர் கட்டிலறையில் அவனுக்கு குழந்தையை பெற்றுக் கொடுக்கின்றாள். வருங்காலத்தில் எதிரியாக ஆளும் வருங்காலங்களில் கூட இருந்து நல்வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக ஒரு மந்திரி போல் துணையாக இருந்து செயல்படுகிறாள். இப்படி பெண்ணாகப்பட்டவள் ஒரு ஆணின் வெற்றிக்கு துணை இருந்து செயல்படுவதனால்தான் அவள் கொடுத்து கொடுத்து அவளும் கொடுக்கின்றவளாய் இருப்பதனால் அவள் கொடுத்து வைத்தவளாய் இருக்கிறாள். ஆகையால் ஆண் சிறப்படைய அவன் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் கொடுப்பதனால் அவன் கொடுத்து வைத்தவனாய் இருக்க வாழ கொடுத்து வைத்தவள் ஆகியம் கொடுக்கின்ற தன் உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை அனைத்து பகுதியும் கணவனுக்காகவே கொடுக்கின்றவளாக இருந்தால் அவளும் கொடுத்து வைத்தவளாக தான் இருப்பாள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதை உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு ஆணும் பெண்ணும் செயல்பட்டால் ஆயுள் முழுவதும் நன்றாக ஒற்றுமையாகவும் அன்புடனும் மகிழ்ச்சியாகவும் வாழலாம் என்பதை சிறு வயது முதலே புரிந்து கொண்டு கல்வி கற்று திருமணம் செய்து குழந்தைகளையும் பெற்று மகிழ்ச்சியாக வாழ இதுவே வழி என்பதை உணர்ந்து கொண்டால் கொடுத்து வைத்தவனாகவும் கொடுக்கின்றவளாகவும் வாழலாம் என்பதை மனதில் புரிந்து கொண்டு என்னாலும் வாழ்க்கை என்பது சந்தோஷமாக வாழலாம் என்பதை இந்நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.